மாலை 6 மணி அளவில் அந்த மகிழுந்தை மிதமான வேகத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் இயக்கிக் கொண்டிருந்தான் ஹரீஷ். மதியம் 1 மணிக்கு கிளம்பலாம், 3 மணிக்கு கிளம்பலாம், 4 மணிக்கு கிளம்பலாம்னு சொல்லி எவ்வளோ லேட் பண்ணிருக்கீங்க நீங்கன்னு தெரியுதா? கடும் கோபத்துடன் படபடவென பொரிந்து கொண்டிருந்தார் 35 வயதான தாரணி. ஹரீஷின் அருகில் அமர்ந்திருந்த 40 வயதான தாரணியின் கணவர் சிதம்பரம், ஏண்டி நான் என்ன சும்மாவா உக்காந்துட்டு இருந்தேன்? நீயே பார்த்ததானே, ஆபீஸ் போன் கால்ஸ் வந்துட்டே இருந்துச்சுல, அர்ஜென்ட் வேலை வந்துருச்சு, நான் முடிக்காம எப்படி கிளம்ப முடியும்? முடிக்க முடியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? மாசம் ஆனா சம்பளம் என்ன உங்க அப்பாவா கொடுக்கறாரு? அதே கோபத்துடன் உரைத்தார் இவரும். ஓ, உங்களுக்கு வரதட்சணை கொடுத்ததும் இல்லாம மாசம் மாசம் பணம் வேற கொடுப்பாங்களோ என உதட்டை சுளித்தவள், இதுவே நாளைக்கு நம்ம அட்டன் பண்ண போறது உங்க வீட்டு சொந்தக்காரங்க கல்யாணமா இருந்திருந்தா இப்படி அலட்சியமாவா கிளம்பி இருப்பீங்க? முன்னாடியே பக்காவா பிளான் பண்ணி லீவ் சொல்லியிருக்க மாட்டீங்க? நாளைக்கு காலையில கல்யாணம் முடிஞ்சு மதியம் கோயில் நட சாத்தின பிறகு அங்க போய் என்ன செய்ய போறோம்? அதே கோபக்கனல் தாரணியின் விழிகளில். இப்ப எதுக்கு எங்க சொந்தக்காரங்க உங்க சொந்தக்காரங்கன்னு பிரிச்சு பேசிட்டு இருக்க? எத்தனை தடவை சொன்னாலும் இப்படி பேசுறத மட்டும் மாத்திக்கவே மாட்டல்ல என தாரணியை முறைத்தார் சிதம்பரம். உங்க வீட்டாளுங்க மாதிரி சுயநலவாதிகளை எல்லாம் எங்க சொந்தக்காரங்கன்னு என்னால சொல்ல முடியாது. சிதம்பரம் கிளம்ப தாமதப்படுத்தியதால் உண்டான கோபத்தை காலையில் இருந்து கட்டுப்படுத்தி வைத்தது இப்பொழுது இவ்வாறு வார்த்தைகளாய் வெடித்திருந்தது தாரணியிடம். யாரடி சுயநலவாதிங்கன்னு சொல்ற? பையனோட சந்தோஷம்தான் முக்கியம்னு நம்ம கல்யாணத்துக்கு முதல்ல ஒத்துக்கிட்டதே எங்க வீட்டுலதான். உங்க வீட்டுல உன் சந்தோஷத்தை விட கௌரவம் தான் முக்கியம்னு உன்னையே வேறொருத்தனுக்கு கட்டி வைக்க தானே பார்த்தாங்க. நீயும் கட்டிக்க தயாராதானே இருந்த. பின்பக்கமாக முழுதாக திரும்பி தாரணியை எரிப்பது போல் பார்த்தவாறு கத்தினார் சிதம்பரம். தாரணியின் விழிகளில் இருந்து சட்டென ஒரு துளி நீர் உருண்டோடி கன்னத்தை நனைத்தது. அதுவரை அமைதியாய் இவர்களின் சண்டையை பார்த்தவாறே வாகனத்தை ஓட்டிக் கொண்டிருந்த சிதம்பரத்தின் பெரியம்மா மகனான 25 வயது Harish, Sidhu, you are crossing the limit. அண்ணி ஏதோ கோபமா அவங்க ஆதங்கத்தை சொல்றாங்க, அமைதியா இருக்க வேண்டியது தானே, திரும்பி உக்காரு முதல்ல நீ என அவரை அதட்டி அடக்கி வைத்தான் ஹரீஷ். சென்னையிலேயே தனியாக வீடெடுத்து தங்கி வேலை பார்த்து கொண்டிருக்கும் ஹரீஷ் மகிழுந்தில் ஊருக்கு செல்லும் பயணங்களில் இவர்களுடன் இணைந்து கொள்வான். இவர்களுக்குள் நடக்கும் இந்த மாதிரியான சண்டைகளை இவன் ஏற்கனவே கண்டிருப்பதினால்தான் கண்டிக்காமல் இருந்தான். ஆனால் இன்றைய சண்டை சற்று எல்லை மீறி அண்ணியின் மனதை கீறி பதம் பார்த்து விட்டது புரிந்தது அவனுக்கு. ஹரீஷின் இருக்கைக்கு பின்னே ஜன்னலோரமாய் வேடிக்கை பார்த்தவாறு அமர்ந்திருந்து கொண்டிருந்தார் தாரணி. இந்த 11 வருட திருமண வாழ்வில் இதைவிடவும் மோசமாய் சண்டையிட்டிருக்கிறார்கள் தான் இருவரும். ஆயினும் வழக்கம் போல் தாரணியின் கண்ணீர் சித்துவின் மனதை வதைத்தது. தன் அருகில் இருந்த தண்ணீர் போத்தலை எடுத்து பின்னிருக்கையில் இருக்கும் தாரணியிடம் நீட்டினார் சித்து. அதை கண்டும் காணாதது போல் வாங்க மறுத்துவிட்டார் தாரணி. வாங்கலன்னா போ, எனக்கு என்ன வந்துச்சு, வாய்க்குள் முணங்கிக் கொண்டவராய் அந்த தண்ணீரை தானே அருந்திக் கொண்டார் சிதம்பரம். சித்துவின் செய்கையில் எதுக்கு சண்டை போடுவானேன், இப்ப எதுக்கு அசிங்கப்படுவானேன் என எண்ணியவாறு வாய்க்குள் சிரித்து கொண்டான் ஹரீஷ். இரவு உணவு உண்பதற்காக நெடுஞ்சாலை ஓரத்தில் இருந்த ஒரு உணவகத்தில் ஹரீஷ் காரை நிறுத்தினான். மூவரும் சென்று உணவகத்தில் அமர்ந்ததும் உணவுக்கான ஆர்டரை வாங்க வந்த பணியாளரிடம் சப்பாத்தி பூரி மாதிரி ஐட்டம் இருக்கா என சிதம்பரம் கேட்க, அந்த பணியாளர் இருக்கு சார் என கூறி சோலே பட்டூரா சில்லி பரோட்டா என லிஸ்டாக சொல்லிக்கொண்டே போக, அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம் தம்பி, எனக்கும் அவருக்கும் இட்லி கோடு போதும் என்று தாரணி கூறவும் அவரை முறைத்தார் சிதம்பரம். இப்ப எதுக்கு இந்த முறைப்பு மனதிற்குள் பேசிக்கொண்ட தாரணி, ஹரிஷ் நைட் டிராவல் டைம்ல இப்படி என்னத்தையாவது சாப்பிட்டுட்டு எனக்கு ஜீரணம் ஆகல, வயிறு சரியில்லைன்னு அப்புறம் புலம்புவாரு உன் அண்ணன், அவருக்கு இட்லி தான் சரியா இருக்கும், உனக்கு என்ன வேணுமோ சொல்லிக்கோ என ஹரிஷ் மூலமாய் சிதம்பரத்தின் முறைப்புக்கு பதிலளித்தார் அவர். ஓ, கோபமா இருக்கிறனால புருஷங்கிட்ட நேரடியா பேச மாட்டாங்களாம், ஆனா அக்கறை மட்டும் பட்டுப்பாங்களாம். கணவனின் மீதான அக்கறையான தாரணியின் இச்செயலில் இவ்வாறு எண்ணியவாறு தனக்குள் சிரித்து கொண்டான் ஹரிஷ். அனைவரும் உண்டு முடித்து மீண்டுமாய் பயணம் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே உறங்கிவிட்டார் தாரணி. ஒரு மணி நேரம் கழித்து பின்னிருக்கையில் ஒரே பக்கமாய் கழுத்தை சாய்த்து படுத்திருந்த தாரணியை பார்த்த சித்து, வண்டியை கொஞ்சம் ஓரமா நிறுத்துடா ஹரிஷ் என்றவர் அவன் நிறுத்திய பின் பின்னே சென்று தாரணியின் தலைக்கு ஏதுவாக கழுத்துக்கடியில் தலையணை போன்ற மெத்தையை வைத்துவிட்டு முன் இருக்கைக்கு வந்துவிட்டார். தாரணி அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார். அவரின் செயலை பார்த்த ஹரிஷ் சிரித்தவாறு, சண்டை போட்டு கோபமா இருக்கிறவங்க பண்ற வேலையை பாரு என மனதினுள் அவரை கிண்டல் செய்து கொண்டான். மீண்டுமாய் 2 மணி நேரம் கடந்து பயணம் போய்க் கொண்டிருக்க நல்ல உறக்கத்தில் பட்டென விழித்த சிதம்பரம், ஹரிஷ் அந்த கிருஷ்ணா கேஃபே தாண்டி போயிட்டோமா என்ன என சுற்றுமுற்றும் பார்த்தவாறே கேட்டார். இப்பதான் ஜஸ்ட் கிராஸ் பண்ணி போறோம் சித்து என்றவன் கூற, ச்ச ஏண்டா நிறுத்தல, உன் அண்ணி டாய்லெட் சுத்தமா இருக்கிற இடத்துலதான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுவா, இல்லனா போகாமலேயே அடக்கிக்கிட்டு இருப்பான்னு தெரியாதா என அவனை கடிந்து கொண்டார். இல்ல சித்து, அண்ணி தூங்கிட்டு இருக்காங்கன்னு என அவன் இழுக்க, தூங்கினா அப்படியே விட்டுடுவியா, அப்புறம் அவ ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்ற நேரத்துல சுத்தமில்லாத இடம் வந்தா என்ன செய்யறது, நீ காரை திருப்பி அந்த இடத்துக்கு போ முதல்ல என்றார் சற்று அழுத்தமான குரலில். அவன் மீண்டுமாய் மகிழுந்தை திருப்பி வந்த வழியே சென்று அந்த கிருஷ்ணா கேஃபேவில் நிறுத்த சிதம்பரம் சென்று தாரணியை எழுப்பி கழிவறைக்கு சென்றுவிட்டு வருமாறு கூறினார். மீண்டுமாய் கார் பயணம் தொடங்கவும் தாருமா அப்படியே சீட்ல படுத்து தூங்கு, உக்காந்துகிட்டே தூங்குனா கழுத்து வலிக்கும் என கூறி தன்னிடம் இருந்த காற்றடைத்த தலையணையை பின்னிருக்கையில் இருந்த தாரணியிடம் அளித்தார். அரை உறக்கத்தில் இருந்த தாரணியும் அந்த தலையணையை தலைக்கு வைத்து படுத்து ஆழ்ந்த உறக்கத்திற்குள் சென்றார். சித்து, நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கவா என ஆரம்பித்தான் ஹரீஷ். அரை உறக்கத்தில் இருந்த சிதம்பரம் என்னடா என்றவாறு அவனை நோக்கி திரும்பினார். ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம், ரெண்டு பேரும் அப்படி சண்டை போட்டுக்கிறீங்க, மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறீங்க, ரெண்டு பேரோட குடும்பத்தையும் அவ்வளோ திட்டிக்கிறீங்க, ஆனா உடனே அக்கறைப்பட்டுக்கிறீங்க, எப்படி இது சாத்தியம்? அப்ப உங்க கோபம் சண்டையெல்லாம் பொய்யா என கேட்டான். அவனின் இந்த கேள்வியில் அரைகுறையாய் இருந்த தூக்கம் முழுதாய் களைய சற்றாய் சிரித்த சிதம்பரம், அதுவும் பொய்யில்ல இதுவும் பொய்யில்லடா என்றவர் பின்னிருக்கையில் படுத்திருந்த தாரணியின் முகத்தை பார்த்தவாறு, சண்டை போட்டுக்கிட்டாலும் இதை சாத்தியமாக்குறது நாங்க உயிர் போட வச்சிருக்க எங்க காதல்தான் என்றார். தாரணியை வருடியது அவரின் காதல் பார்வை. ஒருத்தங்களால காதலிக்கப்படுவது செம ஃபீல் இல்ல, கல்யாணம் செஞ்சுக்கலாம் போலயே என்று கூறியவாறு ஹரிஷ் புன்னகை புரிய, ஆனா நாளைக்கு அவ சொன்ன மாதிரி கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் நாம ஊருக்கே போய் சேருவோண்டா, இன்னைக்கு போட்ட சண்டையை விட நாளைக்கு இன்னும் ரணகலமான சண்டை இருக்கு என்று சிதம்பரம் சற்றாய் பயந்தவாறு நிதர்சனத்தை உரைக்க, ஐயையோ அப்ப கல்யாணம் செஞ்சுக்கிறது ரிஸ்க் தான் போலயே என ஹரிஷ் வாய்விட்டே அலற ஆஹாவென வாய்விட்டு சிரித்தார் சிதம்பரம்.